உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேனலோட பணியில் இருக்கோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி மிதுன ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டுருக்கோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். இந்த மிதுன ராசி அப்படின்னு சொன்னாவே மிதுன ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் மிருகசீரிட நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், thiruvathirai நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், punarpoosam நட்சத்திரம் 1 2 3 பாதங்கள் கொண்டது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு பகவான் பெயர்ச்சியாக போகிறார். இந்த பெயர்ச்சியானது மே மாதம் 1ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு நடக்க போகுது. இந்த குரு பகவான் அந்த ராசியிலேயே அடுத்த 2025ஆம் வருடம் மே மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் அந்த ராசியில் இருந்து பலனை கொடுக்க போகிறார். எந்த மாதிரி யோக பலனை கொடுக்க போகிறாரு, என்னென்ன விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும், எந்தெந்த மாதங்களில் நம்மளுக்கு சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், பண வரவுகள் வரும் அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த ஷேர் பண்ணுறது மூலமாக அவங்களுக்கும் நிறைய நன்மைகள் நடக்கும். உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த gurupeyarchi என்ன மாதிரி ஒரு பலனை கொடுக்கும்னா, முதல்ல குரு பகவான்னா என்ன பண்ணுவார் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். முதல்ல குரு அப்படின்னு சொல்லக்கூடிய இயற்கை சுபகிரகம். அது மட்டும் இல்லாமல் இருக்கிறதுலே மிகப்பெரிய கோள் இந்த குரு பகவான் தான். அது ஒரு மஞ்சள் தன்மையில் இருக்கிறனால சுபமான விஷயங்களை மட்டுமே இந்த குரு பகவான் கொடுப்பாரு அப்படின்னு சொல்கிறதுனால தான் இந்த gurupeyarchi பலன்களை பற்றி ரொம்ப விமர்சையாக நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்துட்ருக்கோம், செஞ்சிட்ருக்கோம். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல வரப்போகிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த குரு பகவான் தனக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ பணத்தை கொடுக்கக்கூடியவர், ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடியவர், ஒரு சுகபோக வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவர் இந்த குரு பகவானாக இருக்க போகிறார். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு சுகபோகமான சில நன்மையான சில விஷயங்கள் நடைபெறுவதற்கான ஒரு வாய்ப்புகள் உள்ள வருஷமாக இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நிறைய இந்த வருஷம் உங்களுடைய பணத்தை முதலீடு செய்வதற்கான ஒரு அற்புதமான வருடமாக இருக்க போகுது. ஏன்னா குரு பகவான் 12ஆம் இடத்துல இருக்கும்போது உங்களுடைய பணம் வந்து ஒரு நல்ல விஷயத்தில் முதலீடு செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் நீங்கள் அதை செஞ்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் என்ன பண்ணுவார்னா பணங்களை செலவு செய்வதற்கான ஒரு வாய்ப்பை கொடுப்பார். அப்போ அந்த செலவு அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து நீங்கள் நிறைய விஷயங்களில் சொல்லலாம். நிறைய விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணலாம், நீங்கள் யாருக்கிட்டையாவது பணத்தை வெளியில் கொடுத்து ஏமாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அந்த மாதிரி செய்யாதீங்க. அதேமாதிரி வெளியில் பணம் கொடுக்குறோம், அது ஏதாவது இன்ட்ரெஸ்ட் வரும், நம்ம ஷேர் மார்க்கெட்டில் போடுறோம் பணம் வரும் அப்படின்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி செய்யாதீங்க. உங்களுடைய தொழிலையே முதலீடு செய்யுங்க. நீங்கள் அது என்ன தொழில் செய்யலாம், அது தப்பே கிடையாது. எந்த தொழில் செஞ்சாலும் அந்த தொழிலில் போடக்கூடிய முதலீடுகள் பெரிய லெவலில் பணத்தை பெருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இந்த வருஷம் மிதுன ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. அதே போல் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அந்த தொழிலில் செய்யக்கூடிய முதலீடுகள் எப்படி வரும் அப்படின்னா, ரிட்டர்ன்ஸ் வந்து பல மடங்கு வரும். உங்களுடைய தொழிலில் உங்களுடைய செலவுகள்லாம் குறைஞ்சு அதன் மூலமாக பெரிய லெவலில் பணம் வந்து உங்களுடைய கடன் பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இருக்க போகுது. ஏன்னா இந்த மிதுன ராசிக்காரங்க மாதிரி கஷ்டப்பட்டவங்க யாருமே கிடையாது. இந்த அஷ்டம சனியில் அதிகமான பாதிக்கப்பட்டவர்கள் இந்த மிதுன ராசி அன்பர்கள். ரொம்ப கஷ்டப்பட்டேன் சார், நான் வந்து நிறைய பண்ண முயற்சி பண்ணேன், ஆனால் எல்லாமே நெகட்டிவ் ஆகிடுச்சு, எல்லாம் பேக் ஃபயர் ஆகிடுச்சு, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கேன், ஒன்றுமே என்னால் முடியல, இப்போ தான் கொஞ்சம் மாறிட்டுருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலையில் இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருக்கீங்க. அதனால் கண்டிப்பாக இந்த 2024ஆம் ஆண்டு gurupeyarchi உங்களுக்கு அதில் ஒரு பெரிய ஒரு முன்னேற்றத்தை, ஒரு அதிகமான ஒரு பண வரவுகளை அந்த நீங்கள் போடக்கூடிய முதலீடுகள் மூலமாக வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதிர்ஷ்டத்தை மட்டும் நம்பி போகாதீங்க. இல்லை நான் பணம் அங்கே 1 லட்சம் கொடுத்தா 2 லட்சம் தரேன்றாங்க, நான் ஏதாவது ஒரு பணம் கொடுத்தா லோன் வாங்கி தரேன்றாங்க, அந்த மாதிரி சில விஷயங்களை கண்டிப்பாக மிதுன ராசி என்பவர்கள் இந்த வருஷம் தவிர்க்கணும். நீங்கள் 1 லட்சம் வச்சுருந்தாலும் சரி, 50,000 வச்சுருந்தாலும் சரி, 1 கோடி வச்சுருந்தாலும் சரி, உங்களுடைய தெரிந்த தொழிலே முதலீடு செய்யுங்க. தெரியாத விஷயத்தை கண்டிப்பாக கையை வைக்காதீங்க. அந்த தெரியாத விஷயங்களில் நீங்கள் முதலீடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக தோல்வி உறுதி. அதாவது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாகவும் இருக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த மிதுன ராசி என்பவர்கள் இருக்க போகுது. புதிய முயற்சிகள் கூடாது முதல்ல, அதுதான் முக்கியம். அதே போல் இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வருஷம் வேலையில் செய்யக்கூடியவர்களுக்கு வேலை மாற்றம் வரும். அந்த வேலை மாற்றம் எப்படி இருக்கும்னா, வெளியூருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து வெளியில் போய் வேலை செய்வதற்கான ஒரு வாய்ப்பு வரும். அதனால் நீங்கள் அந்த வாய்ப்பை எடுத்துக்கோங்க. அந்த வாய்ப்பு உங்களுக்கான வளர்ச்சிக்கான வாய்ப்பாக தான் இருக்கும். ஐயோ நம்ம வந்து குழந்தைய விட்டு பிரிஞ்சு போகிறோமே, நம்ம மனைவியை விட்டு பிரிஞ்சு போகிறோமே, நம்ம அம்மா அப்பா விட்டு பிரிஞ்சு போகிறோமே, இல்லை அம்மா அப்பா உடல்நிலை சரியில்லாமல் இருக்காங்க நம்ம அவங்கள பார்த்துக்கணுமே, இல்லை மனைவிக்காக நம்ம அவங்க வேலைக்கு போகிறாங்க நம்ம அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும், இல்லை குழந்தைங்கள கூட்டிகிட்டு போகணும் வரணும் அதுக்காக நம்ம சப்போர்ட்டிவாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி எந்த காரணத்தை கொண்டும் வேலை மாற்றம் வரக்கூடிய சூழ்நிலையில் வேலை மாற்றம் பண்ணாமல் அங்கேயே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது ஒரு பெரிய தொந்தரவாக நீங்கள் ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதனால் மிதுன ராசி அன்பர்கள் வேலை மாற்றம் வருது, அது வெளியூர் வருது, வெளிநாடு வருதுன்னா தயங்காமல் எடுத்துக்கங்க. சில பேர் என்ன நினைப்பீங்க அப்படின்னா, இல்லை இப்போ போய் நான் எங்கே மாறுறது, நான் ஃபேமிலி செட்டில் ஆகிட்டேன் இங்கேயே, நான் இப்போ போய் எங்கே வெளிநாடுக்கு போகிறது, எனக்கு ஏஜ் ஆகிடுச்சு, இல்லை எங்கள் அம்மாவை பார்த்துக்கணும், எங்கள் அப்பாவை பார்த்துக்கணும், அவங்க ஏஜ்டு, இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் நீங்கள் அதை தவிர்ப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு வரும். அதை தவிர்க்காமல் கண்டிப்பாக அதை எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு முன்னேற்றமான ஒரு வாய்ப்பாக இருக்கும், தவற விட்டுறாதீங்க. அதே போல் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் வேலை செய்யக்கூடிய இடத்துல நல்ல பதவிகள், பட்டங்கள் கிடைக்கும். ஏன்னா இந்த குரு பகவானுடைய பார்வை வந்து நல்ல சிறப்பான பார்வையாக இருக்க போது, அந்த சிறப்பான பார்வையினால் உங்களுக்கு நிறைய உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைப்பதற்கான ஒரு வருஷமாக இருக்க போகுது. அதே போல் நிறைய மிதுன ராசி அன்பர்களுக்கு அரசு சார்ந்த துறையில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு வருஷமாக இருக்குது. ஏன்னா நிறைய மிதுன ராசி அன்பர்கள் என்ன பண்ணியிருப்பீங்கன்னா, கடந்த காலகட்டத்தில் ஒரு எக்ஸாம் எழுதியிருப்பீங்க, வேலைக்கு ட்ரை பண்ணியிருப்பீங்க, ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் அது பக்கத்தில் வந்துட்டு கிடைக்காம போயிருக்கும். அதனால் மனசு உடஞ்சி போயிருப்பீங்க. ஐயோ நான் நல்லா படித்தேன், நல்லா எக்ஸாம் எழுதினேன், கடைசியில் ஒரு மார்க்கில் போயிடுச்சு, நான் நிறைய முயற்சி பண்ணேன், கடைசியில் எனக்கு கிடைக்கல, வேற ஒருத்தர் கிடச்சிருச்சு, இந்த மாதிரிலாம் வருத்தங்கள்லாம் பட்டிருப்பீங்க. அந்த வருத்தங்கள்லாம் தீர்ந்து உங்களுக்கே ஒரு அரசாங்க வேலை, அரசாங்கத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் கிடைப்பதற்கான ஒரு அற்புதமான வருடமாக அந்த குரு பயிற்சி பலன்கள் இருக்க போகுது. அதே போல் இந்த வருஷம் இடம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை இந்த குரு பகவான் கொடுப்பார். காரணம் என்ன கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் 4ஆம் வீட்டை பார்ப்பார். அப்போ அந்த 4ஆம் இடம் சொல்லக்கூடியது வீடு, மனை, வாகனம் ஸ்தானம். அந்த வீடில் நீங்கள் இப்போ முதலீடு செய்வதற்கான ஒரு வருடமாக இருக்க போகுது. சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மிதுனராசி என்பவர்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில் எண்ணம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு வீடு வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், லைஃப்பில் செட்டில் ஆகணும். அது நடக்கலை, நான் அஷ்டம சனியில் என்னுடைய சொத்தெல்லாம் இழந்துட்டேன் சார், வீடெல்லாம் போயிடுச்சு, நான் வீடு வாங்கணும்னு நினச்சிட்டு காசு வச்சுருந்தேன், அது ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணேன், அந்த பணம் போயிடுச்சு, இப்போ திருப்பி வாங்க முடியாத சூழலில் இருக்குன்னு நினைக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்கள் இந்த வருஷம் அதற்கான முயற்சிகள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு வீடு வாங்கிடுவீங்க, ஒரு கார் வாங்கிடுவீங்க. அதே போல் இந்த வருஷத்தில் நீங்கள் வாங்கக்கூடிய வீடு, நீங்கள் வாங்கக்கூடிய இடத்துல நல்ல அந்த இடம் நல்ல வளர்ச்சி பெற்று வருங்காலத்தில் அது ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாறுவதற்கான ஒரு அற்புதமான வருடமாக இருக்க போகுது. அதே போல் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நிறைய மிதுனராசி என்பவர்களுக்கு இடம் விற்று பணம் வரத்துக்கான வாய்ப்பு உண்டு, வீடு விற்று பணம் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா நிறைய பேருக்கு என்னென்னா, நான் ஒரு இடம் வச்சுருக்கேன் சார், எனக்கு அதுதான் கடனில் மாட்டிக்கிட்டேன், நான் ஒரு ஹவுசிங் லோன் ரெண்டாவது வீடு வாங்கினேன், அதில் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் பெருசாக வாடகை வரல, வாடகைக்கு வரமாட்டுறாங்க, அதை வீடு விற்கலான்னு முயற்சி பண்ணும்போது அந்த வீடை விற்க முடியல. ஒரு இடம் வாங்கியிருந்தேன், ஒரு ப்ராப்பர்ட்டி, அந்த டாக்குமெண்ட்டை வச்சு தான் நான் வந்து பிஸ்னஸ்க்கு லோன் வாங்கினேன், கடைசியில் அந்த பேங்க் வட்டி ஏறிட்டே போதே தவிர, சரி அதை விற்றுடலாம் ஒரு பாயிண்டில் விற்றுட்டு நம்ம கடனையும் அடைச்சிட்டு நம்மளும் ஃப்ரீ ஆகிடலான்னு பார்த்தா அந்த இடம் விற்க முடியல.
வீடு விற்க முடியல அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் gurupeyarchi பலனால் அந்த இடம் விற்று வீடு விற்று அதன் மூலமாக உங்களுடைய கடன் தொகை குறையும். அதே போல் இந்த வருஷம் நீங்கள் திருப்பியும் கொஞ்சம் பணத்தை போட்டு ஃப்யூச்சரில் இந்த வருஷம் முடியறதுக்குள்ளே ஒரு வீடு, இடம் இல்லை ஒரு வண்டியாவது வாங்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை இந்த gurupeyarchi பலன்களை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதே போல் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் குழந்தை பேறு சார்ந்த பிரச்சனைகளில் தீர்வு கிடைக்கக்கூடிய வருஷமாக இருக்குது. ஏன்னா நிறைய மிதுன ராசி என்பவர்களுக்கு என்னென்னா அந்த குழந்தை பேறு சார்ந்த விஷயங்களை பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வரீங்க. அதுவும் இல்லாமல் இந்த thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நிறைய குழந்தை பேர் சார்ந்த தடைகள் தாமதங்கள் எப்போவுமே இருக்கும். சில பேருக்கு அது கடவுளோட ஆசீர்வாதத்தினால கிடச்சிது, சில பேருக்கு அது வாய்ப்பு தட்டி போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் குரு பகவான் 12ஆம் இடத்துல இருக்கனால ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறீங்க, ஒரு மருத்துவம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதன் மூலமாக உங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். கடந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் ஒன்றும் ஆயிருக்காது. நான் நிறைய ட்ரீட்மெண்ட் போயிட்டேன் சார், உடம்பு தான் வேஸ்ட்டாக போச்சு, பணம் நிறைய லட்சம் செலவு பண்ணிட்டோம், ஆனாலும் எங்களுக்கு குழந்தை பிறக்கலை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த வருஷம் அதற்கான முயற்சிகள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய வருஷமாக இருக்க போகுது. அதே போல் நீண்ட காலமாக பிரச்சனையை சந்தித்த, அதுவும் திருமணம் சார்ந்த பிரச்சனைகளை சந்தித்தவர்களுக்கு இந்த வருஷம் அதிலிருந்து ஒரு பிரச்சனைகள் தீர்ந்து அவங்களுக்குடைய குடும்பத்தில் ஒற்றுமையோடு சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்பு உள்ள வருடமாக இந்த gurupeyarchi பலன்கள் இருக்க போகுது. இல்லை சார், நாங்கள் ரெண்டு பேர் பிரிஞ்சிட்டோம், நான் வந்து வேறு ஒரு லைஃப்பை ட்ரை பண்ணுறேன், வேறு ஒரு கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு இப்போ தான் அது தோணுது, ஏன்னா வீட்டில் ஒரே பையன், வீட்டில் ஒரே பொண்ணு, ஏற்கனவே நடந்த விஷயங்கள் ரொம்ப மனசில் போட்டு கஷ்டப்பட்டு எங்கள் வீட்டில் எல்லாருமே ரொம்ப வருத்தத்தில் இருக்கோம், அப்போ வேறு ஒரு முயற்சி, வேறு ஒரு கல்யாணத்துக்கு முயற்சி பண்ணலாம்னு நினைக்கும் போது எனக்கு அதுக்கான வாய்ப்புகள் வரல அப்படின்னு நினைக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்கள் இந்த வருஷத்தில் அதற்கான வாய்ப்புகள் வந்து மறு திருமணம் நடந்து நல்லா சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த gurupeyarchi பலன்கள் இருக்க போது. அதே போல் நீண்ட நாள் திருமணம் ஆகாத தம்பதியருக்கு, நீண்ட நாள் திருமணம் ஆகாத வரன்களுக்கு, ஆண் பெண்களுக்கு இந்த வருஷம் உங்களுக்கு அந்த திருமண வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த gurupeyarchi பலன்கள் இருக்க போகுது. நிறைய மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் வெளிநாடு வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டில் இருக்கீங்க, சில பேருக்கு பார்த்திங்கன்னா நான் வெளிநாட்டில் தான் இருக்கேன் சார், இங்கே வேலை போயிடுச்சு, எனக்கு சம்பளம் ரொம்ப கம்மி பண்ணிட்டாங்க, நான் அதனால் இந்தியா வந்துடலான்னு பார்க்குறேன், இல்லை நான் வந்து எனக்கு வேலை இல்லாமல் இருக்குது, திருப்பி நான் ட்ரை பண்ணுறேன், வீசா முடிய போது வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இந்த வருஷம் உங்களுக்கு அதே ஊரில் உங்களுக்கு வேறு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே போல் நீங்கள் இந்த வருஷத்தில் சம்பள உயர்வும் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் நீங்கள் திரும்பி வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த வருஷம் கிடையாது. நீங்கள் அங்கேயே இருந்து திருப்பி பணம் சம்பாதிச்சு நல்லா சந்தோஷமாக வாழ்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இந்த வருஷம் உண்டு. நிறைய பேருக்கு என்னென்னா இந்த மிதுன ராசியில் இருக்கவங்களுக்கு நான் இங்கே ஃபாரின்லேயே வந்து செட்டில் ஆகிட்டேன் சார், 5 வருஷம் ஆச்சு, 10 வருஷம் ஆச்சு, இப்போ திடீர்னு வேலை போயிடுச்சு, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க ஒன்றுமே வருத்தப்படாதீங்க. இந்த வருஷம் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் இருக்குது. குரு பகவான் 12ஆம் இடத்துல இருக்க போகிறாரு. அதனால் கண்டிப்பாக இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டிலே வேலை வாய்ப்புகள் வரும், வெளிநாட்டில் சம்பள உயர்வு வரும், வெளிநாட்டிலே பதவி உயர்வு வரும். நீங்கள் வேணும்னா ஏதாவது பக்கத்து ஊர் பக்கத்து கண்ட்ரியாக தான் மாறிக்கலாம். அந்த மாதிரி சில விஷயங்கள் செஞ்சுக்கலாம். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. நீங்கள் இந்தியா திரும்புறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அதனால் அதுக்கான முயற்சிகள் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக நல்லபடியாக வாழ்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. நிறைய மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் உங்களுக்கு நிறைய தேவையில்லாத மருத்துவ செலவுகள் குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் நிறைய பேருக்கு உடல் ரீதியான பாதிப்புகள், விபத்துகள், பிரச்சனை, ஆப்ரேஷன், இந்த மாதிரி பிரச்சனைனால பார்த்தீங்கன்னா என்னோடய லைஃபே அப்படியே டோட்டலாக மாறிடுச்சு சார், தலைகீழ வந்துட்டேன், நான் நல்ல பொசிஷனில் இருந்தேன், இப்போ உடம்பு சரியில்லைனாலும் வேலை இல்லாமல் இருக்கேன், நல்ல இதில் இருந்தேன், பார்த்தீங்கன்னா திடீர்னு உடம்பு சரியில்லாமல் நிறைய செலவு பண்ணிட்டேன், அது ஒரு கடன் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த வருஷத்துலேருந்து அந்த உடல்நிலை பாதிப்புகள்லாம் நல்லா சரியாகி திருப்பி நீங்களும் பழைய மாதிரி நீங்கள் சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு, சந்தோஷமாக ஒரு இடத்துல வேலைக்கு போகிறதுக்கு, அந்த இடத்துல நல்ல சம்பளம் நல்ல பதவியோட வேலைவாய்ப்பு கிடைப்பதற்கான ஒரு அற்புதமான வருடமாக இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. அதே போல் இந்த வருஷம் உங்களுக்கு நிறைய சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய மாதங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த வருஷத்தில் உங்களுக்கு ஆனி மாதத்தில் உங்களுக்கு நிறைய சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அதே போல் இந்த வருஷம் உங்களுக்கு ஐப்பசி மாதத்தில் நிறைய சுப நிகழ்ச்சிகள், பண வரவுகள் வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷம் மாசி மாதம், அதே போல் உங்களுக்கு சித்திரை மாதத்தில், அடுத்து வரக்கூடிய சித்திரை மாதத்தில் நிறைய சுப நிகழ்ச்சிகள், பண வரவுகள் வரும். நீங்கள் உங்கள் கேலண்டரில் நான் சொல்கிற நட்சத்திரம் வர நாள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த நாட்களில் நீங்கள் பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வரவுகள் வரும். அப்போ பணம் வரவு வரும்போது நீங்கள் அதுக்கான முயற்சிகளும் செய்யலாம். அதே போல் மாற்றங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நீங்கள் ஏதாவது ஒரு புதுசாக ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த நாளில் செஞ்சிங்கன்னா அந்த மாற்றங்கள் சிறப்பாக இருக்கும். அந்த நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பூச நட்சத்திரம், ஆயிலி நட்சத்திரம், அது மட்டும் இல்லாமல் சித்திரை நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், அதே போல் அந்த வரக்கூடிய அந்த மாதத்தில் வரக்கூடிய உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திர நாட்களை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அந்த நாளில் பயன்படுத்தும் போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு உள்ள வருஷமாக இந்த வருஷம் இருக்க போது நீங்கள் அதுக்கான முயற்சிகள் செய்யலாம். சில பேருக்கு மிதுன ராசியில் இருக்கவங்களுக்கு அந்த திருவோண நட்சத்திரம் சந்திராஷ்டம நட்சத்திரமாக வரும். அவங்க மட்டும் அதில் எதுவும் செய்யாதீங்க. மற்றவங்க உத்திராட நட்சத்திரத்தில் எல்லாருமே இதெல்லாம் செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே போல் இந்த வருஷம் மிதுன ராசி அன்பர்களுக்கு இடம் சம்பந்தப்பட்ட லாபங்கள் உண்டு, வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் லாபங்கள் உண்டு, அதே மாதிரி முதலீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் லாபம் உண்டு. அதனால் உங்களுக்கு எந்த துறையில் நல்லா தெரியுமோ அதில் முதலீடுகள் பண்ணுங்கள். உங்களுடைய தொழில்லையும் இருக்கலாம். அதே மாதிரி நீங்கள் வேறு ஏதாவது விஷயங்கள் தெரிஞ்சு வச்சுன்னா அதில் முதலீடு பண்ணலாம். அதே போல் இடம் சம்மந்தப்பட்ட விஷயம், வீடு சம்மந்தப்பட்ட ஒரு 1 லட்ச ரூபா இருந்தால் கூட ஒரு இடம் வாங்குங்க, ஒரு 5 லட்சம் இருந்தாலும் ஒரு வீடு வாங்குங்க, தப்பு கிடையாது. உங்கள் தகுதிக்கு தகுந்த மாதிரி அந்த வீடை வாங்கிக்கங்க, கடன் வாங்கி வாங்காதீங்க. என்ன கையில் வச்சுருக்கணும் அந்த இடம் வாங்கினீங்க, வீடு வாங்கினீங்கன்னா அதில் பெரிய லெவலில் பண உயர்வுகள் உண்டு. அதேமாதிரி இந்த வருஷம் நீங்கள் நிறைய தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணலாம். தங்கம் வாங்குவதற்கான ஒரு அற்புதமான வருடமாக இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. அது நீங்கள் என்ன ரேட் ஏறினாலும் சரி, சார் ரேட் நிறைய ஆகிடுச்சு, நான் இங்கே இப்போ வாங்கினா நல்லா, அதெல்லாம் கவலையப்படாதீங்க. இந்த வருஷம் நீங்கள் முதலீடு செய்வதற்கான ஒரு அற்புதமான வருடம். அதனால் நீங்கள் எந்த சம்பந்தமான முதலீடு செஞ்சாலும் அதில் வளர்ச்சி தான் இருக்குமே தவிர எந்த காரணத்தை கொண்டும் பிரச்சனைகள் வராது. நம்ம சொன்ன பலன்கள்லாம் மிதுன ராசி என்பவர்களுக்கு பொது பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகங்களுக்கு தந்தாப்புல தசாபுத்தி தந்தாப்புல பலன்கள் மாறுபடும். உங்கள் சுய ஜாதகத்தையும் ஒரு வாட்டி பார்த்துங்க. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிஞ்சு கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். கொஞ்சம் டீட்டெயிலாக வேணும், தசாபுத்தி விவரம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் 300 ரூபாய்க்கு 51 பக்கம் கொண்டு டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் PDF ஃபார்மேட்டில் அனுப்பிக்கிறோம். சில பேர் ஃபோன் பண்ணி எனக்கு நோட்டில் எழுதி தருவெல்லாம் கேட்குறீங்க. நோட்லேயும் எழுதி தரோம். அதுக்கு 1000 ரூபா சார்ஜ் பண்ணுறோம். 15 நாள் டைம் எடுத்துக்கிறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு போய் அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.